வணக்கம் நண்பர்களே, மாறன் வீரா சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம வீரா வந்து உயிருக்கு போராடிய நிலைமையில கஷ்டப்படாங்கன்னு சொல்லலாம். அதே கணம் பார்த்தோன்னா ஒரு ரவுடிக நம்ம ராமச்சந்திரனை கடத்தி வச்சு அந்த எம்எல்ஏ வந்து அந்த நெல்லிக்காய் வந்து வேணும், அந்த சித்தர் அருளிய காய் வந்து கிடைக்கணும், அதுக்காக தான் நாங்கள் கடத்தி வச்சிருக்கோம் அப்படின்னு வந்து மாறனை வர வச்சிருக்காங்க. அதோட பார்த்தோன்னா எங்களுக்கு வந்து வேணும், அந்த இதை தந்துக்கிட்டு நீங்கள் போயிட்டே இருங்க. என்னடா மாறா எதை வச்சிருக்க எனக்கு தெரியாத, நீ கொடுத்துருடா, நம்மளுக்கு வந்து வேற வேலை இருக்கு, நீ கொடுத்துரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல ராமச்சந்திரன் சொல்ல நேரம் நம்ம மாறன் என்கிட்ட அப்படி ஒரு பொருள் இல்லவே இல்லை, நான் சித்தரையும் சந்திக்கலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை கேட்ட உடனே வந்து அந்த எம்எல்ஏ வந்து சொல்றாரு, இல்லை நீ வந்து அந்த சித்தர்கிட்ட இருந்து அந்த நெல்லிக்கனியை வந்து வாங்கியிருக்க, அதை வந்து பார்த்த எவிடன்ஸு அவங்க நீ வந்து நினைச்சதெல்லாம் நடந்திருக்கு, அதுவும் எங்களுக்கு நல்லாவே தெரியும், தயவு செய்து எங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அவங்க ஒய்ஃபும் சேர்ந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு வந்து கேட்க நேரம் என் பொண்ணுக்கு கேன்சர் அப்படின்னு வந்து பொண்ணையும் கூட்டு கொண்டு சின்ன பிள்ளைய கொண்டு வந்து விடுறாங்க. இந்த பொண்ணுக்கு கேன்சரு முத்துன ஸ்டேஜ் ஆயிட்டு இனி டாக்டரும் கைவிட்டாச்சு, அதான் உங்க அருளால வந்து நீங்க வேண்டிங்கன்னா கண்டிப்பா வந்து அந்த ஆசீர்வாதத்துல என் புள்ள குணமாவல அதுக்குதான் அப்படின்னு வந்து கதறி அழுதுறாங்க. அதை பார்த்து நம்ம மாறன் வந்து நம்மளோட வேண்டுதலோட இந்த சின்ன புள்ள பொழைக்கட்டும் அப்படின்னு வந்து முக்கியத்துவம் கொடுத்து காப்பாத்துறாங்க. நம்ம ஆக்சிடென்ட் ஆன நம்ம வீரா வந்து உயிருக்கு போராடி மருந்து ஒன்றும் ஏற்கலை, ஏதோ ஒரு எங்களையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு இதுல அப்படின்னு வந்து டாக்டர் எல்லாம் கைவிட்ட நிலையில இந்த பொண்ணோட உயிரை காப்பாற்ற நம்ம மாறன் வேண்டி நம்ம வீராவும் வந்து குணமடைஞ்சிறாங்கன்னே சொல்லலாங்க. அதே நேரம் வேற ஒரு பொண்ணுக்காக வந்து இவ்வளோ வந்து நம்ம மாறன் அந்த வரத்தை வந்து பயன்படுத்திருக்காரு அப்படின்னு வந்து தெரிஞ்சு அந்த சித்தர் வந்து என்ன உனக்கு மனசுக்குள்ள ஒரு தீராத எண்ணம் இருக்குன்னா சொல்லு, நான் நிறைவேற்றி தரேன் அப்படின்னு வந்து கேட்க நேரம் எனக்கு இழந்த கடை எங்களுக்கு வேணும் அப்படின்னு வந்து கேட்குறா. அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மாறனுக்கு அருள் புரியுறாங்க அந்த சித்தர். அதை பற்றி தாங்க இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா அதிரடி பரபரப்பு கட்டமாக நம்ம ராமச்சந்திரனையும் கடத்தி வச்சு மிரட்டுறாங்க. இப்போ வந்து நீ மாறனை வர வைக்கிறாங்க. மாறன் வந்ததோட எங்கள் அப்பாவை விட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் விடமாட்டோம், உன் கையில் அந்த சித்தர் வந்து அருள் புரிந்து அந்த வரம் கொடுத்துருக்காருல, அந்த காய் இருக்குல்ல, அதை வந்து எங்களுக்கு வேணும், தயவு செய்து அதை கொடுத்துட்டு போ அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, அப்படி ஒன்று நடக்கவே இல்லை இன்சிடென்ட் அப்படின்னு சொன்ன நேரம் ஏமாத்தாதா ஏமாத்தாதா, எனக்கு என்னோட ஆள் அதெல்லாம் கவனிச்சிருக்காங்க, நீ வந்து சித்தர்கிட்ட வந்து அந்த காயை வாங்கினது நீ அதே மாதிரி நீ வேண்டுன ரெண்டுமே நடந்திருக்கு, இதெல்லாம் வந்து பார்த்து தான் சொல்கிறோம், தயவு செய்து அந்த காயை தந்துட்டு போயிட்டே இரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உனக்கு என்ன வேணாலும் தாரேண்டா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க பொண்ணு மனைவி எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து கதறி அழுறாங்க. உங்களுக்கு என்னடாங்க பிரச்சனைங்க, என்ன எங்கள் ஃபேமிலி எதுக்கு தொந்தரவு பண்ணாங்க, ப்ளீஸ் விடுங்க போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மாறன் கேட்குற நேரம், என் பொண்ணுக்கு வந்து கேன்சரு முத்துன ஸ்டேஜில் இருக்குது, டாக்டர் கை விட்டுட்டாங்க, அவங்க எப்போனாலும் என் பொண்ணு உயிர் போயிட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி கதறி அழுறாங்க. நம்ம மாறன் மனசு வந்து இறங்குது. இந்த பொண்ணை வந்து கண்டிப்பாக குணமாக்கி ஆக்கணும் அப்படின்னு வந்து கவலைப்படாதுங்க, நான் இருக்கிறேன் அப்படின்னு வந்து அந்த நெல்லிக்காயை எடுத்து நம்ம மாறன் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இந்த பொண்ணு பரிபூரணமாக குணமாகணும் அப்படின்னு வந்து வேண்டுறாங்க. இந்த பொண்ணை வந்து உயிரை காப்பாற்றுறாங்க. அதே நேரம் நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து ஆக்சிடென்ட் ஆகி வந்து சிகிச்சையில் இருக்க நம்ம வீராவுக்கு என்ன மெடிக்கல் ரியாக்கள் வந்து தெரியாது. நாங்கள் வந்து எவ்வளோ மருந்து வந்து ஏற்றுனாலும் அவங்க க்யூர் ஆகுது மாதிரி இல்லை, அவங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி பண்ணணும்னு வழி தெரியலை அப்படின்னு வந்து குழம்பி டாக்டர்கள் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் இந்த சின்ன பொண்ணுக்கு உயிரை வந்து காப்பாற்றின நம்ம மாறனுக்கு சித்தரோட அருள்வாக்குல நம்ம வீரா வந்து குணமாயிராங்கன்னு சொல்லலாங்க. நம்ம மாறன் வந்து இது தெரியாம நம்ம வீராகி என்ன ஆச்சோ அப்படின்னு வந்து ஒரு இடத்துல தனியா இருந்து, அப்பா நீங்க வீட்டுக்கு போங்கன்னு அவங்க ராமச்சந்திரனை அனுப்பி விட்டுட்டு தனியா இருந்து என் வீராவை காப்பாத்திருங்க அப்படின்னு வந்து அழ தொடங்கிறாங்க. அந்த நேரத்துல தான் வந்து சித்தர் மறுபடியும் தோன்றாரு. நீங்க தந்த நெல்லிக்காயால இவ்வளோ பிரச்சனை வந்துட்டு என் வாழ்க்கையில அப்படின்னு வந்து கேட்க நேரம், கவலைப்படாத, உன்னோட நீ லாஸ்ட் செய்த புண்ணியம் அதான், அந்த நெல்லிக்காயில உன்னோட ஒரு சின்ன பொண்ணை வந்து நீ காப்பாத்தினியே, அந்த பொண்ணு வந்து குணமாகணும்னு வேண்டுனால அல்ல, உன் மனைவி குணமாயிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா கடைசியா ஒன்று கேட்குறேன், நீ இவ்வளோ பரந்தன்மையோட வந்து அடுத்த பொண்ணுக்காக நீ வந்து நீ அந்த காயை வந்து பயன்படுத்தினால சொல்லு, உனக்கு என்னப்பா லைஃப்ல வேணும் அப்படின்னு வந்து கேட்க நேரம், எங்களோட கடையை வந்து விஜயினி ஒருத்தி எங்கள் வீட்டுக்கு வந்து ஆட்டையை போட்டு ஏமாற்றி அபகரித்து வச்சிருக்கா. இப்போ நடந்துட்டு இருக்க எங்கள் வீட்டில் நடக்க எல்லா பிரச்சனைக்கும் அதுதான் காரணம். இதனால ஒட்டுமொத்த குடும்பமும் கதிகலங்கி இருக்கும். எப்படியாவது அந்த கடையை மீட்டு தரணும். எங்கள் அப்பாவோட சொந்த உழைப்பால் கஷ்டப்பட்டு வந்த அந்த கடை அந்த ஏமாற்றி அவள் பித்தலாட்டத்தில் ஒருத்தி வந்து எடுத்துட்டா. அவட்ட இருந்து எங்களுக்கு அந்த கடை வேணும் சாமி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இதுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு வந்து ஒரு நல்ல குணத்துக்கு இது கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வந்து நடக்குமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மாறனுக்கு வந்து அருள் கொடுக்குறாங்க. அதோட வந்து நம்ம மாறன் சந்தோஷமா இவங்க மனைவியும் வந்து பொழைச்சிட்டாங்க தம்பி அப்படின்னு வந்து நம்ம வீரா பொழைச்சதையும் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா சந்தோஷமா ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்குறாங்க. வீரா கண் முழிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து க்யூர் ஆக்கிக்கிட்டு டாக்டர் வந்து எல்லாத்துட்டையும் வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டு நம்ம மாறன் வந்து வீராவை பிடிச்சி நீ குணமாயிட்ட, கூடிய சீக்கிரம் நம்மளுக்கு அந்த கடை வந்து திருப்பி கிடைக்குது அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்த எல்லார் முன்னாடியும் வந்து சொல்லுறாங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு வந்து நம்ம ராமச்சந்திரன் கேட்க அந்த சித்தர் மறுபடியும் வந்தாரு. அவரு அந்த சின்ன பிள்ளைக்கு உயிரை நீ காப்பாத்தினால உனக்கு ஆசையை சொல்லு அப்படின்னு வந்து கேட்க நேரம் நான் கடையை சொன்னேன், அவர் இழந்தது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு வந்து கூடிய சீக்கிரம் அந்த கடை உன் கை வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லி மொத்த குடும்பமா மறுபடியும் வந்து கடை கிடைக்குது. அந்த நியூஸை கேட்டு சந்தோஷப்படுறாங்க.